வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு பலவீனம். எழுதியவர் எஸ். லட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1974. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். பஸ்ஸில் கணவனுடன் உட்கார்ந்து கொண்டிருந்த ஜெயந்தி வெளியே பார்த்து கொண்டிருந்த பார்வையை ஒரு கணம் அவன் புறமாக திருப்பினாள். சங்கர் அவளை கவனிக்கவில்லை. அவனுடைய ஓரக்கண் பார்வை மேலே குழல் கம்பியை பற்றியபடி கட்டு நோட்டு புத்தகமும் மார்போடு அணைத்த டிஃபன் டப்பாவுடனுமாக நின்று கொண்டிருந்த கல்லூரி பெண்ணின் மீது பதிந்திருந்தது. கீழே விழப்போன டப்பாவை சங்கர் சாதுரியமாக தாங்கி பிடித்து கொண்டான். ஆழமான நீரில் நழுங்கும் ஒளி போல் அந்த பெண்ணின் முக அசைவில் அழகு சிந்திற்று. புன்னகையுடன் அவன் புறமாக குனிந்தாள். Thank you. No mention. நீங்கள் உட்காருங்கள் என்று சங்கர் எழுந்து தன் இடத்தை அவளுக்கு கொடுத்து விட்டான். ஜெயந்தி மீண்டும் அவனை பார்த்தாள். வீணை தந்தி மேல் விரலை போல் அவன் பார்வை அவர்கள் இருவர் மீதும் மாறி மாறி ஆடிக்கொண்டிருந்தது. கொஞ்சம் எரிச்சலுடன் உதட்டை திருகிக் கொண்டாள். இப்போதெல்லாம் சங்கருக்கு அது வழக்கமாகிவிட்டது. ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு நாள் குழந்தைகளை மாமா வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவர்கள் மட்டும் கடற்கரைக்கு போயிருந்தார்கள். அதை போல் அவர்கள் தனியாக போய் வெகு நாட்களாயிற்று. அவர்கள் அமர்ந்திருந்த இடத்துக்கு அருகே இரண்டு அழகான குழந்தைகள் மண்ணில் விளையாடி கொண்டிருந்தன. அந்த அலை அழகுக்கு இணையாக மணலில் படர்ந்த வெயிலுக்கே ஒரு மனோகரமான மங்கல். அந்த குழந்தைகளின் அக்காவாக இருக்க வேண்டும் ஒரு பெண். பெல் பாட்டமும் முழுக்கை சட்டையுமாக அங்கே ஓடி வந்து நின்றாள். அவள் கண்களில் புன்னகையில் அரும்பொலி நிழல் தட்டிற்று. சங்கரிடம் வந்து கேட்டாள், குழந்தைகள் அலையில் நிற்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறார்கள். என்னால் சமாளிக்க முடியாது. நீங்கள் உதவ முடியுமா? சங்கர் சிரித்து கொண்டே மணலை உதறி கொண்டு எழுந்தான். It is a pleasure என்று சொல்லியபடி ஜெயந்தியின் புறம் திரும்ப கூட இல்லை. அலைகளின் ஒதுங்கலில் ஆளுக்கு ஒரு குழந்தையாக பிடித்து கொண்டு அவர்கள் அவள் கண்ணெதிரே நின்றபோது ஜெயந்திக்கு என்னவோ போலிருந்தது. சங்கர் திரும்பி நடந்து வந்து அவளை அழைக்கும் போது இருட்டிவிட்டது. வழி முழுவதும் அவள் அவனுடன் பேசவே இல்லை. இரவு சங்கரும் குழந்தைகளும் சீக்கிரம் தூங்கி விடுவார்கள். வேலைகளை முடித்த பிறகு ஏதாவது பத்திரிகைகளை புரட்ட அவளுக்கு அப்போதுதான் நேரம் கிடைக்கும். படுக்கை விளக்கை போட்டுக்கொண்டு தலையணையில் சாய்ந்தபடி தூக்கத்தில் கண்கள் செருகும் வரை படித்து கொண்டிருப்பாள். அன்று அவன் கையில் அந்த ஆல்பம் தட்டுப்பட்டது. அவர்களுக்கு மணமான புதிதில் சங்கர் தொகுத்த புகைப்படங்கள். வெயில் பட்டு நீர்த்துளி வெவ்வேறு வர்ணம் எழுப்புவதைப் போல் கேமராவில் முன் அவன் தூண்டுதலின் அவளுடைய அழகின் வெவ்வேறு தோற்றங்கள் வெளிப்பட்ட நிலை.
சங்கர் அவற்றை அவளை மடி மீது இழுத்து வைத்து கொண்டு ஆவலாக புரட்டிய நாட்கள் உண்டு. இப்போது ஆல்பத்தை புரட்டிய போது அந்த நினைவுகளையே புரட்டுவதைப் போல் இருந்தது. சங்கர் அப்போது ஒரு கம்பெனியில் வேலையாக இருந்தான். மாடியில் ஓர் அறையில் தனியாக இருந்தான். அவன் ஸ்கூட்டரை கிளப்பும் சத்தம் கேட்டால் ஜெயந்தி ஜன்னல் ஓரமாக வந்து நிற்பாள். அவன் புன்னகையில் அவள் முகம் ஒளிவிடும். தோட்டத்தில் பூத்த ரோஜாவின் பெரிதாக ஒன்றை அவன் மேஜை மேல் கொண்டு போய் வைக்கும் பழக்கம் தொடங்கியது. ஓ, thank you thank you, எவ்வளவு அழகு என்று அவளை பார்த்தபடி சொல்வான். அவள் கன்னங்கள் சிவப்பு பூக்கும். வெகு நாட்களுக்கு இந்த பார்வையும் பேச்சும் இப்படியே தயங்கி தயங்கி நிற்கவில்லை. அவன் தேடிக்கொண்டிருந்தது வாழ்க்கை துணையாக ஓர் அழகான பெண்ணைத்தான். அவள் தந்தைக்கு ஜெயந்தி அதிக சிரமம் கொடுக்கவில்லை. கல்யாணத்துக்கு முன்பே அவளுக்கு அவனிடமிருந்து வாழ்த்து கடிதம் வந்திருந்தது. உள்ளே அழகான ரோஜாவின் படம் ஒன்றில் குறுக்கே அவன் எழுதியிருந்தான், என்னுடைய ரோஜாவுக்கு. அவளிடம் அவன் மணமான புதிதில் காட்டிய அன்பில் ஒரு வேகம் இருந்தது. சிறிது நேரம் அவளை பிரிந்திருந்தாலும் தவித்து போய்விடுவான். அவளை பிறந்த வீட்டுக்கு அனுப்ப கூட அவனுக்கு மனம் வராது. கொஞ்சம் என்னை பிரிந்துதான் பாருங்களேன், உங்கள் ஆசைக்கு அது பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கும் என்று அவனை சீண்டுவாள். அவன் முகம் பரிதாபமாய் சுருங்கும். ஒரு வெற்றி புன்னகையில் அவள் கன்னங்கள் குழியும். அவர்கள் பிரியத்தான் வேண்டியிருந்தது. சாந்தாவின் பிரசவத்துக்கு குழந்தையும் கையுமாக அவள் திரும்பி வந்தபோது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயம் தொடங்கியது. இளம் வயதில் நேர்ந்த அவளது தாய்மை அந்த அழகுக்கு ஒரு மெருகாய் அமைந்திருந்தது. இருவராய் இருந்த இடத்தில் இப்படி அவர்களுடைய குழந்தையுடன் சேர்ந்திருந்த பொழுதுகள் அவர்கள் பேசிக்கொள்வதும் கூட அதிகமில்லை. பெருமை பார்வையுடன் சரி. இதயம் நிறைந்திருந்ததால் பேச்சின் பரிமாறலை அதுவே அமைத்துக் கொள்கிறது. அப்புறம்தான் ராஜு பிறந்தான். ஆண் குழந்தை வேண்டும் என்று சங்கருக்கு ரொம்ப ஆசை. சாந்தா பிறந்தபோது அவனுக்கு கொஞ்சம் ஏமாற்றம்தான். இரண்டு குழந்தைகளால் வீட்டில் ஒரு கலகலப்பு நிறைவாய் புகுந்து கொண்டது. குழந்தைகளுக்கு சரியாக அவனும் விளையாடுவான். ஸ்கூட்டரில் இரண்டு குழந்தைகளையும் ஏற்றி கொண்டு போவான். கடைசியில் அவர்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி கட்டி கொண்டு திரும்புவான். ஜெயந்திக்கு வீட்டில் இப்போது பின்தங்கிய இடம்தான். அவன் குறுக்கிட்டு பேசுவதும் கூட சில சமயம் அவளை பொறுமையிழக்க செய்யும். வீட்டை பூட்டி கொண்டு போக முடியாது என்று நேரும்போது அவனுடைய பொழுதுபோக்குகளுக்கு சாந்தாவின் துணைதான். ராஜுவும் ஒட்டி கொண்டு விட்டான். தனக்கே தெரியாமல் அவன் எட்ட எட்ட போவது போல் அவள் மனதில் ஓர் ஊமை உறுத்தல் இருந்தது. கொஞ்ச நாட்களாக சங்கரிடம் இந்த பழக்கம் தோன்றியிருந்தது. நினைக்கும் போது என்ன துணுக்குகளாக மின்னி மறையும் அந்த நிகழ்ச்சிகள். இந்தி சினிமாவுக்கு போன போது அவனுக்கு மறுபுறம் உட்கார்ந்து கொண்டு அவனிடம் அர்த்தம் கேட்டு சிரித்து கொண்டே இருந்த ஒரு பெண் இருவரும் கல்யாண வரவேற்புக்கு போன போது சந்தன பேலாவும் கையுமாக நின்றபடி அவனிடம் மிரளும் கருவிழிகளுடன் பேசிக் கொண்டிருந்த மங்கை. ரேடியோ விற்பனை செய்யும் கடையில் இருவருமாக நுழைந்த போது குழல் போன்ற குரலில் அவனை அடையாளம் கண்டு கொண்டு பேசிய சில இரட்டை பின்னல் சிந்தி அழகி. நினைவில் ஒன்றன் பின் ஒன்றாய் அலை அலையாக எழுந்தது. அவன் கண்கள் அவளை விட்டு அகலாத நாட்கள் உண்டு. இப்போது அவை நீரில் மீனாய் கணத்துக்கு கணம் இடம் மாறி நழுவுகின்றன. அவள் அருகே இருந்தாலும் சரி, இல்லாமல் போனாலும் தான். அது முதலில் சங்கடமாகவும் வேதனையாகவும் இருந்தது. இப்போது நினைத்தால் மனதில் ஒரு கரிப்பு. அவளுக்கு புரிகிறது, ஜெயந்தி இன்னும் அந்த நாளைய ரோஜா மலரல்ல, இரு குழந்தைகளுக்கு தாய். அவளுடைய அழகிலும் இளமையிலும் அந்த நிலைக்கு சரிந்துவிட்ட தேய்வும் மங்களும் முத்திரையிடம் இல்லாமல் இல்லை. ஆனால் அவள் அவனுடைய மனைவி. அவனுடைய கவனமும் தனிப்பிரியமும் அவளுக்குத்தான் சொந்தம். அது அவளுடைய உரிமை. அதை அவனுக்கு எப்படி புரிய வைப்பது? இது சங்கரின் வாழ்க்கையில் இரண்டாவது இளமையா? ஏன் இந்த பலவீனம்? கை தூக்கி விடுவாரின்றி அவள் மனம் தவித்தது. ஜெயந்தி, இன்று ராத்திரி என்னுடைய ஆபீஸில் புதிதாக மாற்றலாகி வந்திருக்கும் நண்பர் ஒருவரை சாப்பிட அழைத்திருக்கிறேன். மனைவியோடு வருவார். அவருக்கு வீடு தெரியாது. அதனால் அவர்களை நானே அழைத்து கொண்டு திரும்பி வருவேன் என்று முன்ஜாக்கிரதையாக காலையில் சாப்பிடும்போதே சங்கர் சொல்லிவிட்டான். மாலையிலிருந்தே அவள் தயாராகிவிட்டாள். அன்று அவனுக்கு பிடித்த மாதிரி உடை, அவனுக்கு பிடித்த சமையல், அவனுக்கு அவள் பேச்சும் பழக்கமும் பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்த வேண்டும். ஜெயந்தி உள்ளத்தில் அடியில் நினைவு மலரும் குளிர்ச்சியை எதிர்பார்த்து நின்றாள். வாசலில் டாக்ஸி வந்துவிட்டது. சங்கர் வந்துவிட்டான். பின்னாலேயே அவர்கள் வந்தார்கள். அவளுக்கு சங்கர் அவர்களை அறிமுகம் செய்து வைத்தான். மேனேஜர் பட் அவளுடைய மனைவி கல்பனா. வெள்ளி மணிகளின் கிண்கிணிப்பாய் ஒரு சிரிப்பு, சந்தன குழம்பு நிறம், அதன் பளபளப்பும் இளமையில் செழுமையுமாக நின்றாள் கல்பனா. அந்த புடவை வேறு யாருக்கும் அத்தனை அழகாக இருந்திருக்க முடியாது. ஜெயந்தி வரவேற்பு சொல்லக்கூட மறந்து நின்றாள். மூவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் சமமாக அரசியல், கலை என்று ஒன்றுவிடாமல் பேசினாள் கல்பனா. சாப்பிட உட்கார்ந்த போதும் அப்படிதான். சங்கர் அவளோடு பேசிய போதும் பழகிய போதும் அவன் கவனத்தில் ஒரு தனி நயம் தெரிவது போல தோன்றியது. ஜெயந்தி சரியாக பேசவே இல்லை, நயந்து பழகவும் இல்லை. ஏதோ ஒரு இம்சை மனதை அழைத்து கொண்டே இருந்தது. அவர்கள் புறப்பட்டு போய்விட்டார்கள். சங்கர் வாசல் வரை போய் வழி அனுப்பிவிட்டு வந்தான். அவள் எழுந்து போகக்கூட இல்லை. எல்லாம் போட்டது போட்டபடி வீடு ஜோவென்று இருந்தது. மனதுள் அதுவரை தெரியாமலும் மறைந்தும் அமுக்கி போயிருந்த மனக்கசப்புகளும் ஆத்திரங்களும் பொங்கி எழுந்தன. சங்கர் அவளிடம் வந்து ஏதோ பேசினான். அவன் பேச்சிலேயே சொல் மனம் கமழ்ந்தது. இன்னும் அந்த குதூகல ஞாபகமா? அவள் பதில் ஏதும் சொல்லவில்லை.
குழந்தைகள் தூங்கிவிட்டார்கள். அவன் உடையை மாற்றிக்கொண்டு வேலையை முடிக்க நேரமாகிவிட்டது. ஏதோ ஒரு மனசோர்வில் கை தயங்கி தயங்கி வேலை செய்ய மறுத்தது. அவள் வந்தபோது அறை விளக்கு அணைந்திருந்தது. நிலவின் மௌன வெளிச்சம் தரையில் சிந்திய பாலை போல் கட்டிலில் படர்ந்து நின்றது. அவள் சிறிது நேரம் எதை எதையோ நினைத்து கொண்டு படுத்திருந்தாள். விரலை அசைக்க கூட மனமில்லை. என்ன கோபம் மேம்? ஏன் மூட் சரியாக இல்லையா? அவன் கைகள் அவளை செல்லமாக தேடியெடுத்து அணைத்தன. அவன் தோள் மீது முகத்தை பதித்து கொண்டு விம்மினாள் ஜெயந்தி. எதற்கு? என்ன ஆயிற்று ஜெயந்தி? அவன் குரல் கலங்கிற்று. எல்லாம் தான். வர வர உங்களுக்கு என்னை பிடிப்பதே இல்லை. நான் உங்களோடு இருக்கும்போது கூட உங்களுக்கு என்னை அலட்சியம் செய்யத்தான் தோன்றுகிறது. எப்படி கண்டுபிடித்தாயாம்? பின்ன என்ன, உங்களை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உங்கள் கண் பார்வை தேட சிறிது அழகாக ஒரு பெண் வந்தால் போதும். உங்கள் கவனம் விலக அப்படி ஒரு நிழல் பட்டால் போதும். எனக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா? என் உரிமையை எல்லாம் விட்டு கொடுத்து விட்டதைப் போல். கேட்கிறேன், உங்களுக்கு ஏன் இந்த பலவீனம்? பலவீனமா என்று அவன் குரல் திடுக்கிட்டு இழுத்தது. விளையாட்டாக நான் ஏதோ பழகுகிறேன் ஜெயந்தி. அதை நீ சீரியஸாக எடுத்து கொள்வாய் என்று நினைக்கவே இல்லை. நீ என்னை புரிந்து கொண்டவள் என்று ஒரு தைரியம், அவ்வளவுதான். ஒன்று சொல்லட்டுமா? சொல்லுங்கள். பலவீனம் உனக்குத்தான் ஜெயந்தி. எனக்கா? ஏன் என்று திகைத்தாள் ஜெயந்தி. குரலில் அலுப்பு தட்ட ஒரு சிறு அழுகை நடுங்க, இதெல்லாம் என்ன சாக்கு போக்கு என்று கேட்டாள். ஆமா, பலவீனம் உனக்குத்தான் ஜெயந்தி. உன்னிடமே உனக்கு நம்பிக்கை இல்லை. பார்வை இருக்கட்டும், மனதில் எவ்வளவு தூரம் நீ உன்னை உரிமைப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று உனக்கே தன்னம்பிக்கை இல்லை. என் அன்பை வென்று வசப்படுத்தி கொண்டு விட்டோம் என்ற தைரியமும் இல்லை. இன்று வரையில் இதற்கு நீ உன் அழகையும் கவர்ச்சியையும் நாடியது இல்லையே. இப்போது மட்டும் ஏன் இந்த பலவீனம்? சொல்லு ஜெயந்தி. ஜெயந்தி திகைத்து போனாள். கண்கள் அவன் முகத்தை தேடி அலைந்தன. அந்த மெல்லொளியில் அவனிடம் கள்ளமில்லாத சிரிப்பு தெரிந்தது. அவனிடம் ஒரு பலவீனம் இருப்பதாக அல்லவா எண்ணிக்கொண்டிருந்தாள். இப்போது பலவீனம் யாரிடம்? உண்மையில் பலமும் உரமும் தேவைப்படுவது அவள் நெஞ்சுக்குத்தானோ? என்ன கப்சிப், கதை அவ்வளவுதானா? அவளை இழுத்து கொண்டான் சங்கர். இருளில் அவன் மார்பில் மேல் இரு இதழ்கள் உதிர்ந்தன. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில ஒரு கணவன் மனைவிக்குள்ள உள்ள ஒரு பொசசிவ்னஸ்ஸை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.